இது ஒரு பூங்கா. இந்த பூங்கா எங்கே இருக்கிறது என்றால் கொளத்தூரில் சீனிவாசா நகர் மூன்றாவது குறுக்கு தெரு, அங்கேதான் இருக்கிறது. அதில் திருக்குறளை அவர்கள் எழுதியுள்ளார்கள். அதைத்தான் இப்பொழுது நான் வாசிக்கப் போகிறேன். நல்லவை அல்லா அன் தீயவாம் தீயவும் நல்லவாம் செல்வம் செயற்கு. இருவேறு உலகத்து இயற்கை திருவேறு தெள்ளியராகுதல் வேறு. செயற்பால் தோறும் செயற்பால தோறும் அறனே ஒருவர்க்கு உயற்பால உயற்பால தோறும் பழி. தாமின்புறுவது உலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. நுணுங்கிய கேள்வியரல்லார் வணங்கிய வாயினராதல் அரிது. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
கற்றதனா லாய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணர்வார் பாற்று. வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணார் பாற்று. என்றுணார் என்றுணரற் பாற்று. வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரற் பாற்று என்றுணர் பாற்று. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. பொறிவாயில் ஐந்துவித்தான் பொய்தீர் ஒழுக்கு நெறிநின்றார் நீடு வாழ்வார். பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்கு நெறிநின்றார் நீடு வாழ்வார். இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. ஞாலம் கருதினுங் கைகூடும் காலம் கருதி இடத்தாற் செயின். ஞாலம் கருதினுங் கைகூடும். இதனுடைய பொருள், இந்த உலகத்தையே நம் கைக்குள் கொண்டு வந்துவிடும். காலம் கருதி, சரியான நேரத்தை காலத்தை அறிந்து கருதி இடத்தாற் செயின், எந்த இடத்தில் அந்த காலத்தில் நாம் செய்தால் அந்த காரியம் கைகூடும், வெற்றி பெறும் என்பதுதான் அதனுடைய அதனுடைய பொருள். இது இங்கே இருக்கக்கூடிய ஒரு பூங்காவில் எழுதியுள்ளது. நான் போகும்பொழுதெல்லாம் இங்கே அருகாமையிலேயே ஒரு நூலகம் இருக்கிறது. அந்த நூலகத்திற்குத்தான் நான் வந்தேன். ஆனால் அது பூட்டப்பட்டிருக்கிறது. வெயில் காரணமாக நேற்று வரவில்லை, இன்று வரலாம் என்று வந்தேன். சென்னை மாவட்ட கிளை நீலகம் நூலகம், சென்னை மாவட்ட கிளை நூலகம், சீனிவாச நகர், கொளத்தூர், சென்னை தொண்ணூத்தொம்போது. நூலகப் பணி நேரம் காலை எட்டு மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை நாலு மணி முதல் ஏழு மணி வரை. வார விடுமுறை வெள்ளிக்கிழமை, இரண்டாவது சனிக்கிழமை விடுமுறை. இது பூட்டப்பட்டிருந்ததால் நான் திரும்பி வந்துவிட்டேன். வீட்டிற்கு போகிறேன். நிழலாக இந்த தெரு இருக்கும். இந்த தெரு முழுவதுமே மரங்கள். அது சுமார் ஒரு பத்து வருடமோ இருபது வருடமோ என்று கருதலாம். அந்த அளவிற்கு மிக உயர்ந்தமான மரங்களை இங்கே சீனிவாசா நகரில் நட்டு வைத்துள்ளார்கள். ஆதலினால் இந்த வெயிலின் தாக்கம் நமக்கு தெரியாமல் போய்விட்டது. பொதுமக்கள் இந்த வழியாக போகிறவர்கள் இந்த குறளை படிப்பார்களா அல்லது படிக்க மாட்டார்களோ அல்லது படித்து அதனுடைய பொருளை புரிந்து கொண்டார்களோ என்று எனக்கு தெரியாது. ஆனால் என் கையில் எப்பொழுதுமே திருக்குறள் இருக்கும். அறம், பொருள், இன்பம் என்று. வாழ்க்கைக்கு இது மூன்றும் தான் முக்கியம். இந்த பூங்காவில்தான் இருக்கிறார்கள். அமர்வதற்கு சிமெண்டினால் ஆன இருக்கை வைத்துள்ளார்கள். மரங்கள் இருக்கிறது. இங்கே பாதுகாப்பாக மக்கள் தண்ணீர் ஊற்றி வருகிறார்கள். செடிகள் எல்லாம் இருக்கிறது. இது போன்ற படங்களை எல்லாம் வரைந்துள்ளார்கள். பல படங்களை வரைந்துள்ளார்கள். ஓடுவது போல, மீன் போல, செடிகள் போல, கையை விரித்தாற் போல.
இங்கே ஒரு முயல், தவளை, இது வாத்து, மிக்கி மைஸ் என்று சொல்லக்கூடிய வாத்து. இங்கே செடிகள் எல்லாம் வைத்துள்ளார்கள். இருவர் பேசிக்கொண்டிருக்கிறார்கள், நகைச்சுவையுடன் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இங்கே ஒரு இது சிங்கம் போல இல்லை புலி போல வரைந்துள்ளார்கள். இதுவும் மிக்கி மவுஸ் தான். இவை எல்லாமே ஒரு குழந்தைகளுக்கான ஓவியங்கள். இது இது ஒரு மீன் போன்றது. இதுக்கு பெயர் வேற, ஞாபகம் வரவில்லை. இது மீன், ஆக்டோபஸ். இதைத்தான் ஆக்டோபஸ் என்றுவார்கள். கால்களு கால்கள் போன்று இருக்கும் ஆக்டோபஸ். அதை பலர் உண்கிறார்கள். இது அந்த ஒரு படம். இது கிளி, வண்ணக்கிளி. இதுவும் மிக்கி மவுஸில் வரக்கூடிய சிங்கம் படம், அணில். இதுவும் பூனைதான், மிக்கி மவுஸ். இதுவும் ஒரு படம். இது நத்தை, ஸ்னெயில் என்று சொல்வார்களே அது. மீன், பலவிதமான மீன்கள். இங்கே விளையாடுவதற்கு உபகரணங்கள் இருக்கிறது. இங்கேயும் ஆக்டோபஸ் வைத்திருக்கிறார்கள். ஒரு பெண் படமும் இருக்கிறது. இங்கே ஒரு பையன் ஓடுகிறான். இங்கே அறைகள் இருக்கிறது, தண்ணீர் தொட்டி இருக்கிறது, சறுக்கு மரம் இருக்கிறது, ஊஞ்சல் இருக்கிறது. இதுவும் இருவர் விளையாடுவது. இதுவும் ஏணி போன்று மேலே இறங்கி வளைந்து வருவது. இங்கேயும் படங்கள் அதிகமாக வைத்துள்ளார்கள். இது ஒரு பூங்கா. தற்பொழுது வெயில் என்பதால் இங்கே விளையாட யாரும் வரவில்லை. தோ இவனை கேட்டால் சொல்லுவான், விளையாடலாமா? சொல்லு பையா, விளையாடலாமா நாமே? ம், வெயிலாக இருக்கிறது, வேண்டாம் என்று சொல்கிறாயே. சரி சரி சரி, எனக்கு புரிகிறது.
மரம் வளர்ப்போம், இயற்கையை காப்போம், மாண்புமிகு தமிழக முதல்வர் மு. ஸ்டாலின் அவர்கள் என்று எழுதியுள்ளார்கள். இது மருதாணி செடி. இது போன்று தண்ணீர் வைத்துள்ளார்கள். தண்ணீர் போய்கொண்டிருக்கிறது. இங்கே அருகாமையில் ஒருவர் இருந்தார், காணும். இதோ இது எல்லாம் வந்து குழந்தைகள் பார்க்கக்கூடிய இது படம். பேர் ஞாபகம் இல்லை. இதுதான் அந்த பூங்கா. பூங்கா அதன் சுவற்றில்தான் இந்த திருக்குறளையும் எழுதியுள்ளார். இதை காண்பவர்கள் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். இது போன்ற பூங்காக்களை தமிழக அரசு பல இடங்களில் எல்லோரும் வந்து அமர்ந்து ஓய்வு எடுக்கவும் படிக்கவும் காற்று வாங்கவும் வைத்துள்ளது. மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கிறது.